ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரிஷபராசிக்கு 2025 புத்தாண்டு ராஜ வாழ்க்கை உறுதி. நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் நிற்கும். அதி அற்புதமான வெற்றிகளையும் புகழையும் நிச்சயமாக பெறுவீங்க. யோகம் நிறைந்த காலகட்டமாக இந்த ஆண்டு முழுவதுமே இருக்கும். ஏன்னா இந்த ஆண்டு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு அனைத்து கிரகங்களின் பயிற்சியுமே இருக்குது. அதனால் இந்த 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டம் நிச்சயமாக உண்டு. உங்கள் சுய முயற்சியால் முன்னேறுவீங்க. உங்களுடைய தனித்திறமையை உங்களால் முடிஞ்சதை இங்கே முடித்து காட்டுவீங்க. உங்களால் முடியுன்றதை நிரூபித்து காட்டுவீங்க. உங்களுடைய தனிச்சிறப்பு உயர்ந்திருக்கும். வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, குடும்பத்தில் சுபகாரியம் நிச்சயமாக நடந்தேறும். நீண்ட நாள் கனவு கற்பனை நிச்சயம் நிறைவேறும். நீண்ட நாள் ஆசைகள், நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தி ஆகிறது, மன நிறைவு, மன மகிழ்ச்சின்னு ரொம்ப சிறப்பு. வருமானம் நல்லாயிருக்கும். வாக்கு கொடுத்ததை காப்பாற்றுவீங்க. குடும்பத்தின் ஒத்துழைப்பு உண்டு. குடும்பம் உங்களுக்கு என்னதான் சில விஷயங்களில் முரண்பாடாக இருந்தாலும் எப்போவுமே உங்கள் பக்கம் உங்களுக்கு துணையாக நிற்பாங்க. அதாவது உங்களுக்கு தேவையின் போது மிக முக்கியமான நேரத்தில் உங்கள் குடும்பத்தோட சப்போர்ட் உங்களுக்கு கட்டாயமாக இந்த ஆண்டு கிடைக்கும். உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல வருமானம், நல்ல வாக்குறுதி சூப்பராக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதி அற்புதமான நன்மைகள் உண்டு. புதுவிதமான முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி. சிறு தூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. வெளியூர் தொடர்புகளால் நன்மை உண்டு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதி அற்புதமாக இருக்கும். கலை துறையில் உள்ளவர்கள் நிச்சயம் ஒரு சாதனை புரிவார்கள், புகழ் பெறுவார்கள். புதுவிதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவாங்க. இளைய சகோதரம் ஒரு விதத்தில் உங்களுக்கு முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு அவங்களால உங்களுக்கு கஷ்டமோ அல்லது நஷ்டமோ இருக்காது. ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் உங்களை நீங்கள் முழுமையாக நம்புங்க. புதுவிதமான முயற்சிகள் நன்மையை தரும். சிறுதூர தொடர்புகள் நல்ல பலன் உண்டு. அதே மாதிரி நண்பர்களால் ஆதாயமும் உண்டுங்க. உங்களுடைய வேகம், முயற்சி, தைரியம் என சிறப்பாகவே இருக்கும். வண்டி வாகனங்கள், பொருளாதாரம் சிறப்பு. ஒரு விதத்தில் வண்டி வாகனங்கள், வீடு வாசல், சொத்து சுகம் சிறிதளவு கடன்பட்டு அதை நீங்கள் அடையிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஃபினான்சியலோ இல்லை ஒரு லோன் போடுறதோ இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் கடனை உடனே வாங்கியாவது வீடு மாறுறது, இல்லை வீட்டை புதுப்பிக்கிறது, இல்லை வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து சுகம் அமைவதுன்னு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒன்றும் தப்பு கிடையாது, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நிச்சயமாக இந்த காலகட்டம் உண்டு. குழந்தைகளால் பேர் புகழ் உண்டு. குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, பிள்ளைங்களுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி காதல் வயப்படுறது, காதலில் வெற்றி பெறது, காதல் திருமணத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் ரிஷபராசி எதையும் மனதில் போட்டு குழப்பிக்க வேணாம். நிச்சயமாகவே நல்லாயிருக்கும். பேர் புகழ் கிடைக்கும், குலதெய்வ அருள் கிடைக்கும். நீங்கள் நினச்ச விஷயங்களில் சரியான முன்னேற்றத்தையும் சரியான முயற்சியின் மூலமாக வளர்ச்சியையும் கட்டாயமாக வந்து பெறுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் ரிஷபராசிக்கு சிறப்பாகவே இருக்கும். அதாவது இந்த வருட மையப்பகுதிக்கு பிறகு சூப்பராக இருக்கும். நீங்கள் வேலைக்கு முயற்சிக்கிறீங்களா, நல்லாயிருக்கும். அது குறுக்க வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரியும் சரி, சக பணியாளர்களும் சரி, சிறிதளவு உரசல் போக்கு இருந்தாலும் வருட மையப்பகுதிக்கு பிறகு நீங்கள் நினைக்கிறத விட பர்ஃபெக்டாக பக்காவாக உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் கிடைக்கும். சரியாக பயன்படுத்திங்க. கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாதீங்க. நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி, ஊதிய உயர்வு, நல்ல முன்னேற்றம் உண்டு. சுப கடன் அமையும். அதாவது வீட்டில் நல்ல விசேஷம், கடன் வாங்குவீங்க. கடனை வாங்கி நல்ல விசேஷம் செய்வீங்க. அல்லது வீடு கட்டுறது, இல்லை இடம் வாங்குறதுன்னு நல்ல விஷயங்கள், ஒரு வாகனம் வாங்குறது, அந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்கான கடன் அமையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எதிரிகள், அதாவது நீங்கள் எதிரிகளை பற்றி பயப்படவே வேணாம். காலப்போக்கில், அதாவது நாளடைவில் அவங்களாவே விலகி போயிடுவாங்க. இல்லை உங்களை எதிர்த்தவங்க வீணாக தான் போவாங்க. அந்த மாதிரியான நேரம் இது. நீங்கள் வந்து உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மற்றபடி வந்து வாழ்க்கை துணை, இந்த காலகட்டம் வாழ்க்கை துணை அமையிறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. திருமண வாய்ப்பு உண்டு. சுப காரியம்னாவே வந்து திருமணம் இருக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. தொழில் கூட்டாளிகள், ஒரு விதத்தில் தொழில் கூட்டாளிகள் வருட மையப்பகுதிக்கு பிறகு கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணான வாக்குவாதங்கள் இருக்கும். பொறுமை வேணும், கவனமாக இருங்க, அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. பங்காளிகளின் சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. தொடர்புகள் அதன் பிறகு வந்து உங்களுக்கு கொஞ்சம் முரணாக இருக்கும். ஆனால் யாராலையும் உங்களை எந்த பிரச்சனையும் கொடுத்துட முடியாது. அவங்களுடைய பிரச்சனைகள் அது அவர்களுக்கே அழிவாக கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு நேரம். அதனால் நீங்கள் உங்கள் வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். மற்றபடி வந்து உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பான முன்னேற்றத்தை தரும். அதிர்ஷ்டங்கள் இந்த ஆண்டு கட்டாயமாக உங்களுக்கு உண்டு. நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்டகரமான முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுறது, சொன்னதை காப்பாற்றுறது, சொன்ன மாதிரி நடந்துக்கிறது, ரொம்ப ரொம்ப நீட்னஸாகவும் நல்ல பேர் புகழ் மதிப்பு மரியாதை மிக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் நிச்சயமாக இருப்பீங்க. நல்ல கௌரவ பதவின்ற மாதிரி நல்ல முன்னேற்றம் உண்டு. வெளிநாடு தொடர்புகள் நிச்சயமாக வந்து உண்டு. வெளியூர் செல்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு அனுகூலமான பலன் தரும். அதாவது சிறு சிறு விரயங்களை சந்தித்தாலும் கூட அனுகூலமான லாபங்களையும் நீங்கள் சந்திப்பீங்க. 100 ரூபாய் செலவு பண்ணால் 200 ரூபாய் எடுக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இந்த காலம் உண்டு. ஆனால் செலவன்றி அது வராது. நீங்கள் செலவழிப்பீங்க, ஆனால் அது வீண் செலவுகளாகவும் இருக்காது. உங்களுக்கு தெரியும் எந்த விஷயத்துக்கு நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்கன்றது உங்களுடைய மனோநிலை. அந்த நேரம் இதுக்கு கொடுக்கலாம், இதுக்கு வேணான்றதை நீங்கள் கரெக்டாக திங்க் பண்ணி சரியான அடி அடிக்கக்கூடிய திறமசாலிங்க தான். பலம் பொருந்தியவர்கள். எப்போவுமே ஒரு முடிவை தெளிவாக சரியாக எடுக்கக்கூடிய அமைப்பு, ஸ்திரமாக நின்று செயல்படக்கூடியது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பின் வாங்கக்கூடிய அந்த தன்மை கிடையாது. நின்ற இடத்திலிருந்தே எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய அந்த திறமை வல்லமை உங்களுக்கு இருக்குது. நல்ல பேச்சு திறமை இருக்கும், நல்ல பேச்சு சாதுரியம், எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பலம் உங்ககிட்ட நிச்சயமாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலை கொள்ள வேணாம். இந்த காலகட்டம் அதி அற்புதமாக இருக்கும். ஒரு விதத்தில் கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இந்த காலம் தந்தையினுடைய சப்போர்ட்டு, குலதெய்வ அருள், வெளியூர் செல்வது அல்லது வெளிநாடு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடை, அல்லது வெளியில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தொடர்புகள் அதி அற்புதமாக இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
மேக்சிமம் ரிஷபராசி இந்த காலகட்டம் இருக்கிற இடத்துல இருந்து நகர்வு அவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். ஆனால் அதை சரியான ஒரு நேரத்தில் அதை நகர்த்தணும். அதுக்கான நேரம் வரும்போது நீங்கள் அதை நகர்த்தும் போது உங்களுக்கான யோகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதன் முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்கிறது, தொழிலில் கூடுதலான ஒரு அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்கும். வியாபாரம் தொழிலை பொறுத்த அளவுக்கு போட்டிகளே இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பு ஜெயிக்கும், உங்களுடைய முன்னேற்றம் அங்கே இருக்கும். அதன் மூலம் வளர்ச்சியும் நல்ல வருமானமும் இருக்கும், முன்னேற்றம் கட்டாயமாக வந்து உண்டு. அதன் மூலம் யோகம் நிறைஞ்சிருக்கும். பலவிதமான எண்ண ஓட்டங்கள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் விரிவாக்கம் செய்வது மட்டுமின்றி புதுவிதமான உத்திகளை கையாள்வது, சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுத்து அதன் மூலம் வெற்றி பேர் புகழ் சூடுவது, வேலை பார்க்குற இடத்திலும் சரியான முடிவுகளால் நல்ல முன்னேற்றம், நல்ல மதிப்பு மரியாதை, கௌரவம் உயரக்கூடியது, வருமானம் அதிகரிக்கிறதுன்னு எல்லா விதத்திலும் சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் நீங்கள் விரயம் செய்யக்கூடிய அந்த செலவுகள் நல்ல விஷயத்துக்காக இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ அவ்வளோவா அது நன்மையே சேரும். நீங்கள் அதுக்குன்னு எடுத்து வீணாக செலவு பண்ண மாட்டீங்க. தெரிஞ்சு காலம் அறிஞ்சு தேவை புரிந்து செயல்படக்கூடியதுனால நிச்சயமாக இந்த ரிஷபராசிக்கு இந்த 2025 யோகம் நிறைஞ்சதாக இருக்கும். நீங்கள் செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் உங்களுக்கு பல மடங்கு நன்மையே தரக்கூடியதாக இருக்கும். தேவையற்ற விரயங்களை செய்ய மாட்டாங்க. அளவு கடந்த செலவு இருக்காது, ஆடம்பர செலவு இருக்காது. தேவை அறிந்து செயல்படுவதன் மூலம் ரிஷபராசி நிச்சயம் நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் கொஞ்சம் கட்டுப்பாடாக தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பதன் மூலமாக நல்ல பலனை பெற முடியும். ஒரு விதத்தில் இந்த காலகட்டம் வண்டி வாகனம், பொருளாதாரம், வீடு வாசல், சொத்து சுகம் நிச்சயமாக அமையும். அதனுடைய நீண்ட நாள் கனவு எனக்கு அந்த வாகனம் வாங்கணும், நீண்ட நாள் கனவு ஒரு வீடு அமையும், நீண்ட நாள் ஒரு வீடு மாறணும், இந்த மாதிரி நீண்ட நாள் விஷயங்களை இப்போ சரி செய்வீங்க. கடந்த காலகட்டம் உங்களுடைய கவலை நீங்கி மன மகிழ்ச்சி இருக்கும். அதீத நன்மைகளையும் யோகத்தையும் நிச்சயமாக நீங்கள் வந்து பெறுவீங்க. அதனால் ரிஷபராசிக்கு எண்ணற்ற ஏராளமான யோகங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இந்த 2025 நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையிறது, தொழிலில் நல்ல முன்னேற்றம், காதல் வயப்படுறது, பேர் புகழ் பெறுவது, வெளிநாடு தொடர்பு, படிப்பு சார்ந்த விஷயங்கள்னு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடிகள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பெறுவீங்க. எனினும் சிறு சிறு தடைகள் உங்கள் கூட இருக்கிறவங்களால நீங்கள் அதை பெறுற மாதிரி இருக்கும். உங்கள் சைடு, அதாவது ஆப்போசிட் சைடில் இருக்கிறவங்களால பெரிய தாக்கம் உங்களுக்கு இருக்காது. அவங்களால உங்களுக்கு பெரிய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. ஆனால் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு சில பாதகமான செயல்கள் செய்கிறவங்களை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய அந்த முடிவுகளை திசை திருப்பி விட்டுருவாங்க. நீங்கள் சரியான ஒரு முடிவு எடுத்தாலும் கூட நீங்கள் ஆலோசனை கேட்குறது தப்பு கிடையாது. உங்களுக்கு மிக முக்கிய நம்பிக்கையான நபரிடம் மட்டும் ஆலோசனை கேட்கணும். இரு மனசு அவங்க எனக்கு வேணும் ஆனால் வேணாம், சொல்லலாமா வேணாம் அப்படி யோசிக்கிற இடத்துல நீங்கள் தயவுசெய்து உங்களுடைய பிளானிங்கை ஆலோசனை பண்ணாதீங்க, பரிசீலனை பண்ணாதீங்க, உங்ககிட்ட கேட்காதீங்க. உங்களோட முடிவை செய்யுங்க. அது தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலும் உங்கள் மனசை அதை சரி செய்யும், நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். ஒருத்தவங்க சொல்லி செஞ்சிட்டிங்கன்னா அந்த கில்ட்டி ஃபீலிங் உங்களுக்கு வந்து அந்த அடுத்த முயற்சி செய்கிறதுக்கான அந்த பலத்தை கொடுக்காது. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு ரிஷபராசிக்கு நிச்சயமாக நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த 2025 ஆண்டா உங்களுக்கு புத்தாண்டு சூப்பராக போகும். அதாவது வருடம் முன்னாடி முற்பகுதி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கூட மையப்பகுதிக்கு பிறகு பிரமாதமாக இருக்கும். நீங்கள் நினச்சதை விட பல மடங்கு நன்மைகளை பெறுவீங்க. அதாவது வருடம் துவங்கிடுச்சு, எனக்கு பலன் கிடைக்கலன்னு சிலர் ஏக்கப்பட வேணாம். முன்பகுதி கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலும் சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சின்னு கிரகங்களின் நகர்வுக்கு அப்புறம் அதி அற்புதமாக இருக்கும். நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு யோகம், ராஜ வாழ்க்கை உண்டு. நல்ல பொருளாதாரம் கிடைக்கும், நல்ல புகழ் கிடைக்கும், குடும்பத்தோட சப்போர்ட் இருக்கும், குடும்பத்தில் சுப காரியங்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்றி நல்ல பேர் புகழ், நல்ல மதிப்பு மிக்க நபராக இருப்பீங்க. ஒரு செல்வாக்கு மிக்க நபர். ஒருத்தர் வந்து எவ்வளோ பணம் வச்சுட்டு இருக்காரோ அதற்கு நிகரான மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, அது வந்து சொல் வாக்கினால் வர்றது, உங்களுடைய பேச்சினால் வர்றது. அப்போ நீங்கள் கொடுத்த வாக்கை கரெக்டாக காப்பாற்றும் போது அந்த செல்வாக்குன்ற அந்த செல்வமும் உங்களை சேரும். அப்போ உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும், பதவி கிடைக்கும், கௌரவம் இருக்கும், நல்ல மதிப்பு இருக்கும். 4 பேருக்கு மத்தியில் ஒரு கௌரவமும் பயணிக்கிறது, ஒரு கெத்தாக இருக்கிறது, ஒரு தைரியமாக செயல்படுறதுன்ற மாதிரி பலவிதமான நன்மைகளையும் இந்த ஆண்டு உங்களுக்கு கொட்டி கொடுக்கும் என்பது உறுதியான ஒன்று. சரிங்களா? எனினும் மறைமுக எதிர்ப்பு சொன்ன மாதிரி உங்களுக்கு கூடவே இருந்து அந்த மறைமுக எதிர்ப்பு மட்டும் கொஞ்சம் இருக்கும். அதில் கவனமாக இருந்துங்க. அதுக்காக பார்க்குற எல்லாரையுமே நீங்கள் எதிரியாக பார்க்க வேணாம். உங்களுக்கு தெரியும், தெரிகிற அளவுக்கு வரும்போது அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி உங்களுடைய புது முயற்சிகள் நல்லாயிருக்கும். வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம், மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புது விதமான முயற்சிகள், மற்றபடி வந்து காதல், புகழ், வெற்றி, குலதெய்வம்னு எல்லா விதத்திலும் நல்லாயிருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள், வேலைக்காக முயற்சிச்சுட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு எண்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அதாவது வேலை கிடைக்கும், அது உங்களுடைய தகுதிக்கு ஏற்றதாக இருக்கும். நீங்கள் வந்து அதுக்கும் மிஞ்சி ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு நேரம் உங்களுக்கு இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சிலர் படிச்சிருப்பாங்க, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு இதை விட வேணுன்ற எதிர்பார்ப்பு இருந்தால் அது ஏமாற்றத்தை நீங்கள் உங்களுக்கு கொடுத்து கொள்வது தான். அதனால் கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாதீங்க, சரியாக பயன்படுத்திங்க. முடிஞ்ச வரைக்கும் ரிஷபராசி இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்துங்க. அது யோகமான ஒரு ஆண்டு, ஏற்றங்கள் தரக்கூடிய காலகட்டம். நீங்கள் பட்ட கஷ்டம் வீண் போகாது, அது உங்களுக்கு திரும்ப பலனாக கிடைக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.